இந்த ஹோலிங்கிற ஒரு பண்டிகையை பொறுத்த வரைக்கும் அவங்க கொண்டாடுவது அல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், பிறர் மீது அந்த வண்ணப்பொடிகளை தூவுகிறார்கள். அதே மாதிரி கலர் தண்ணீர் தண்ணீர் என்ன செய்கிறாங்கன்னா பீச்சு அடிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அடுத்தவர்கள் மீது அந்த வண்ணப்பொடிகளை தூவுதல் என்பது, அந்த வண்ணப்பொடிகள் கூட இன்றைய காலத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டால், ஆய்வு செஞ்சு டெல்லியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த ஆய்வு பண்ணி அதில் போடக்கூடிய வண்ணப்பொடிகள்லாம் ஆஸ்துமா உண்டாக்கும், தோல் அலர்ஜியை உண்டாக்கும், அந்த மாதிரியான கெமிக்கல்னு வேற சொல்கிறாங்க. இப்படி கேடு தரக்கூடிய ஒன்றை வந்து பண்டிகைங்கிற பேரில் செய்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து அவங்க அந்த நடத்தக்கூடியவர்கள் சிந்திக்கணும், இதை நம்ம செய்கிறது சரிதானா? ஏன்னா இந்த வண்ணப்பொடி தூவுறதெல்லாம் அந்த மதத்தின் அடிப்படையான கோட்பாடுகளில் இருக்காது. பிறகு வந்தவர்கள் அதை உண்டாக்கி இருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த மதத்துடைய துவக்கத்தில் அந்த ஹோலி எதுக்கு கொண்டாடினாங்கன்னு கேட்டால், ஏதோ ஹோலிக்காண்டு ஒரு பெண் அரக்கிய அழித்த நாள் என்கிற வகையில் தான் அந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடுறாங்க.